இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதிகமாக எண்ணெயும் குடிக்காது. நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டைம் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா அழகாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது பார்க்குறதுக்கே குட்டி குட்டியாக இருக்குல்ல, குட்டி குட்டியாக இருந்தாலே குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான டேஸ்ட்டுங்க. இந்த குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷமே போதுங்க.
Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இந்த snacks recipe நம்ம உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். ஈவினிங் டைம் நீங்கள் காஃபி சாப்பிட்ற நேரத்துக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு பாருங்கள், நான் மூணு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை நம்ம திருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம திருவி எடுத்துட்டோம்னா அது பிணையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். திருவணுன்னாலும் திருவிடலாம், இல்லைன்னா நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கூட மேஷ் பண்ணிக்கலாம். திருவுனா நல்லா மாவாக வந்துருங்க. அந்த கட்டி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வந்துடும். பாருங்க, நம்ம நல்லா திருவி எடுத்துட்டா இந்த மாதிரி நல்லா வந்துருங்க. கொஞ்சமாக கொஞ்சம் கூட கட்டி கட்டி இருக்காது. இந்த மாதிரி நல்லா ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கோட ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி இலை, இதையும் நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை, இதே மாதிரி கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னும் இஞ்சி பூண்டு சேர்க்கணும். அதெல்லாம் அரைச்சி சேர்க்கணும். அதனால் நான் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்க, பூண்டு இஞ்சி வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் சீரகம், நாலு மிளகாய் வத்தல் இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த உருளைக்கிழங்கு அரிசி மாவோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம பிணைஞ்சிக்கோங்க. பாருங்க, தண்ணியை ஊற்றாம நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம பிணைய பிணைய கரெக்டாக எல்லாம் சேர்ந்து வந்துடும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்குலேயே நல்லா ஈரப்பதம் இருக்கும். பாருங்க, தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு கட்டியாக நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்ன சின்னதாக பிடிக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். உங்களுக்கு உருண்டையாக வேணும்னா உருண்டையாக எடுத்துக்கலாம், இல்லை வடை மாதிரி வேணும்னா இந்த மாதிரி தட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் எடுத்துக்கிறேன். பாருங்க, குட்டி குட்டியாக பாருங்க, இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெருசாக பிடிக்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சாறு உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக கையில் ஒட்டாமல் வந்துடுங்க. அடுத்தடுத்து பிடிக்கும்போது கையில் ஒட்டும். அந்த டைமில் நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா ஈஸியாக கையில் ஒட்டாமல் வந்துடும். பாருங்க, அவ்வளோதாங்க. பாருங்க, இப்போ இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாதுங்க, மீடியம் சூடில் இருக்கணும். எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு மாவு போட்டு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ அது மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க.
நம்ம இந்த மாதிரி தட்டி போடும்போது உள்ளே நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா மேலே சீக்கிரம் வெந்துடும், உள்ளே மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை பொரிச்சு எடுத்தோம்னா போதுங்க. சூப்பராக வெந்து வந்துடும். போட்டுட்டு உடனே கிண்டி விட்டுறாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம பரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம இப்படி எடுத்து விட்டால் போதுங்க. பாருங்க எவ்வளோ அது வெந்த வெந்துச்சுன்னா ஈஸியாக நமக்கு பரட்டை வந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா வேகணுங்க. பாருங்க, இப்போ இன்னும் சைடு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா செவந்து மொறு மொறுன்னு வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்தால் போதுங்க. இதை எடுத்துடலாம். நல்லா வெங்காயம் நிறையா போட்டுக்கிறதுனால அது நல்லா வெங்காய பக்கோடா மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கும் நல்லா இருக்கும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாங்க. போடும்போதே கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. நம்ம சின்ன சின்னதாக தானே பிடிச்சிருக்கோம், அதனால் நல்லா வெந்து வரும். நாங்கள் இதையும் எடுத்து விட்டுடலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் பரட்டணும், இல்லைன்னா எல்லாம் தனியாக கலந்து வந்துடும் வெங்காயம் போட்டதெல்லாம். இப்போ இதே மாதிரியே இன்னும் இவ்வளோ இருக்குங்க, இதையும் போட்டு எடுத்துடலாம். வெறும் மூணு உருளைக்கிழங்கு, நாலு ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கே இவ்வளோ வந்திருக்கு. கால் கிலோ உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குல ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்கிறோம்ல, அந்த டேஸ்ட்டை விட இது சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுங்க. நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஃபைனலாக இதுவும் வேக வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. பொரிச்சு எடுத்தாச்சுங்க. சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது ரொம்பலாம் எண்ணெய் குடிக்காதுங்க, லைட்டாக தான் எண்ணெய் குடிக்கும். ஏன்னா நம்ம இதில் தண்ணியே சேர்க்கல பார்த்தீங்களா. தண்ணி சேர்க்காம அந்த உருளைக்கிழங்குலேயே நல்லா மாவு போட்டு பிணைஞ்சு எடுத்ததுனால எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பார்க்கலாங்க. உடைக்கும் போதே நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க. நல்லா சூடாக இருக்குது.
ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. கட்டாயம் நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதோட டேஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.